ஹாய் நண்பர்களே, அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா, மிளகா தோட்டத்தில் மிளகா நட்டிருந்தோம் இல்லையா, வெங்காயம் நட்டிருந்தோம். அதெல்லாம் முளைச்சி வந்திருக்கான்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், முள்ளங்கி செடியெலாம் நல்லா வந்திருக்கு பாருங்கள். இது வந்து கொத்தவரங்காய் செடி, இதெல்லாம் முள்ளங்கி செடி. பாருங்கள், நல்லா ஓரளவுக்கு முளைச்சி வந்திருக்கு. இங்க பாருங்கள், வெங்காயமும் நல்லா ஓரளவுக்கு கீரி மேலே வந்திருக்கு. அதை தான் தேடுறேன், எங்கே வந்திருக்குன்னு பார்க்கலாம். ஒன்றுமே கிடைக்க மாட்டேங்குதே. அங்கே நிறைய இருந்துச்சு. அதை பாருங்கள், தெரியுதுங்களா? இதுதான் தெரியுதுங்களா? அங்கே பாருங்கள், இது மாதிரி எல்லாம் நல்லா முளைச்சி வந்திருக்கு. கத்திரிக்காய் செடியும் நல்லா இருக்குது. முள்ளங்கி செடி தான் நல்லா படப்படையாக வந்திருக்கு பாருங்கள். முள்ளங்கி செடி தான் நல்லா அழகாக வந்திருக்கு. காசரிக்கீரை செடி பாருங்கள், பூச்சி அடிச்சு வருது. வரும்போதே பூச்சி அடிச்சு வருது. வெண்டை செடி இருக்குது பாருங்கள். தக்காளி செடி எல்லாமே நல்லா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக அற்புதமாக இருக்குது. நல்லாவும் இருக்குது. களை எடுக்கணும், என்னைக்கு களை வெட்டுவாங்கன்னு தெரியல. பாருங்கள், செடியெலாம் நல்லா மேலே வந்த பிறகு என்னென்ன செடி அப்படின்னு காட்டுறேன்.